அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேஷின் பணிவான வணக்கம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ரெண்டு நாள் ஹாலிடேஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரீன் கலர் சிக்னலோட தான் மார்க்கெட் வந்து கம்ப்ளீட்டாக இருக்கு. ஸோ மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டாபிக் பற்றி பார்த்துடலாம். ஸோ scalping பண்ணுறதுக்கு எந்த மாதிரி டைம் ஃப்ரேம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா ஸ்கேல்பிங்கிறது வேற, ரீட்ரேஸ்மெண்ட் ட்ரேடிங்கிறது வேற. ஸோ ஸ்கேல்பிங்கிறது என்னன்னா, ஸோ குயிக்காக என்ட்ரி கொடுத்து ஸோ குயிக்காக வந்து ப்ராஃபிட்டோ லாஸோ பார்த்தீங்கன்னா புக் பண்ணிட்டு புக் பண்ணிட்டு வெளியே வரதான் பார்த்தீங்கன்னா scalping அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸோ ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்லாம் போனீங்க அப்படின்னா ஸோ சீக்கிரமா வந்து ஒரு என்ட்ரி வந்து கிடைக்காது. ஸோ scalping பண்றீங்க நீங்க முடிவு பண்ணிட்டீங்கனாலே ரெண்டு டைம் ஃப்ரேம் தான் கரெக்டாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மினிட் டைம் ஃப்ரேம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மினிட்ஸ் டைம் ஃப்ரேம். இந்த ஒன் மினிட் த்ரீ மினிட்ல தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குயிக் என்ட்ரி வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி என்ட்ரிக்கு வந்து எந்த மாதிரி இண்டிகேட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு இண்டிகேட்டர் வந்து சஜஸ்ட் பண்றேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா simple moving averages. So simple moving ஆவரேஜ்ல பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைச்சிடும். அந்த மூவிங் ஆவரேஜ்ல அந்த வேவ் வர்றப்ப ஸோ உங்களுக்கு பிரேக் அவுட்ல மேலே க்ளோசிங் வச்சாலோ இல்லை கீழே க்ளோசிங் வச்சாலோ பார்த்தீங்கன்னா இந்த ஒன் மினிட் த்ரீ மினிட்ல தான் பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வந்து ஒரு என்ட்ரி வந்து கிடைக்கும். இதே நீங்க சிம்பிள் மூவிங் ஆவரேஜ் வச்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூவிங்ல அந்த வேவ்ல வந்துட்டு மேல க்ளோஸ் ஆகிறது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் க்ளோஸ் ஆகிறதுக்குள்ளாரே நமக்கு ப்ராஃபிட் எல்லாம் போயிடும். அதாவது நூறு ரூபாயில இருந்து இரநூறு ரூபாய் க்ளோஸ் ஆகும். அதே நீங்க ஒன் மினிட்ல வச்சீங்க அப்படின்னா one point five one nought ஃபைவ்லயே பார்த்தீங்கன்னா க்ளோசிங் கிடைச்சிரும். இது சீக்கிரமா வந்து ஒரு என்ட்ரி கிடைச்சிரும். ஸோ சிம்பிள் மூவிங் ஆவரேஜ் வந்து யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ட்ரெண்ட் இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் ட்ரெண்ட் இண்டிகேட்டர்னா தெரியும்னு நினைக்கிறேன், பை செல் சிக்னல் கொடுக்குற இண்டிகேட்டர்ஸ் தான். ஸோ இந்த ரெண்டு இண்டிகேட்டர்ஸ் பிளஸ் இந்த one minute three minutes time frame வச்சு நீங்க பண்ணீங்களாலே போதும். ஸோ ஓரளவு பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பிங்ல ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்துரும். ஓகே, ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். So bank Nifty, Nifty fifty, mid cap Nifty, Sensex எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல தான் க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃப்ரைடே வந்து க்ரூட் ஆயில் வந்து நல்லாவே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ஜோன்ல தான் பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே ஒரு இந்தியன் மார்க்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவ் எடுத்துட்டு மேலே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன்ல தான் நிற்கிது. இந்த twenty five thousand five nought two, இந்த twenty five thousand five thirty four, five nought two எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் ஜோன்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக அதை டச் பண்ணிட்டு மேலே தான் வந்துட்டு இருக்கு. இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸை பொறுத்த வரைக்கும் finnifty மட்டும்தான் பெரிய அளவில் வந்து கேஷ் ஃப்ளோ வந்து கிடையாது. ஸோ மற்றபடி bank Nifty, Nifty fifty, Sensex, mid cap Nifty, Bankex எல்லாமே பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனை பை பண்ணி புட் ஆப்ஷனை செல் பண்ணியிருக்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து nse. ஸோ என்எஸ்சியில் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எழுபத்தி ஏழு ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. அதில் ஆயிரத்தி எட்நூத்தி எட்டு வந்து பாசிட்டிவ், டிக்ளைன்ஸ் வந்து ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு, அன்சேஞ்சு வந்து எண்பத்தாறு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிக்ளைன்ஸை கம்பேர் பண்றதை விட பாசிட்டிவ் ஸ்டாக்ஸ் வந்து அதிகமா இருக்கு. ஸோ இந்த பாசிட்டிவ் ஸ்டாக்ஸ் அதிகமா இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா அதிகமா வந்து இருந்திருக்கு. ஸோ ஃபிஃப்டி டூ வீக் ஹையா கம்பேர் பண்றப்ப விட ஃபார்ட்டி சிக்ஸ் ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவ்லையும் சிக்ஸ்டி எயிட் ஸ்டாக்ஸ் வந்து நெகட்டிவ்லையும் இருக்கு. ஸோ இது ரொம்ப நாள் கழிச்சு நெகட்டிவ் சைடு வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து காட்டுது. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நெகட்டிவ் சைடு வந்து அதிகமாக வந்து காட்டுது. இது இம்பாக்ட் ஆகுமா அப்படிங்கிற இல்லையாங்கிறத நம்ம டெக்னிக்கல் சார்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இதுல மிட் கேப் ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால ஸோ மேபி இது இம்பாக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஓகே, ஸோ அப்பர் சர்க்கிள்ல எயிட்டி செவனும் லோயர் சர்க்கிள்ல எயிட்டி இருக்கு. ஸோ செக்டார் வைஸ் நம்ம எடுத்துக்கிட்டா கூட ஸோ செக்டார் வைஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரீன்ல தான் வந்து க்ளோசிங் வந்து நடந்திருக்கு கிட்டத்தட்ட. ஸோ ஃப்ரைடே வந்து எல்லாமே கொஞ்சம் ரெட் கலர் க்ளோசிங் நடந்தது. பட் நம்ம சப்போஸ் சப்போர்ட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டை டச் பண்ணிட்டு தான் எல்லாமே ரெக்கவரி வந்து ஆயிருக்கு. ஸோ ஐடி எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருக்கு, கிட்டத்தட்ட five fifty eight points one point six one percentage. So அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டி ஆட்டோ செக்டார் நல்ல க்ரோத் கொடுத்துருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா three seventy seven point four zero points வரைக்கும் க்ரோத் கொடுத்துருக்கு. Consume consumer durable, oil and gas, so எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் தான். செக்டார் வைஸ் க்ளோசிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு பாசிட்டிவ் சைட் க்ளோசிங் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ். ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ்ல ஹெச்டிஎஃப்சி பேங்க் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நைன்டீன் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆயிருக்கு. ஸோ ஐசிஐசிஐ ஒரு எட்டு பாயிண்ட். ஸோ அதை மற்ற எல்லாம் கம்பேர் பண்றதை விட அதாவது பேங்கிங் செக்டார் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவ்ல வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ மற்றபடி Reliance Industries, Maruti, M and M, Shriram Finance, T C S, Infosys எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஃபைவ் டுவெண்ட்டி டூ பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு ஐடி செக்டார் வந்து க்ரோத் கொடுத்துருக்கு. ஸோ பேங்கிங் செக்டாரை தவிர எல்லா செக்டாருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் சைடு தான். ஓகே, ஸோ இதனால தான் சொல்லியிருந்தேன். ஸோ நமக்கு இந்த nse bse பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டி டூ வீக் லோ வந்து அதிகமாக கொடுத்துருக்கிறது எந்த ஸ்டாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம வந்து இதை வந்து பெருசாக வந்து நமக்கு சார்ட்ல வந்து இம்பாக்ட் ஆகாது. ஏன் அப்படின்னா ஹைவேட்டட் ஸ்டாக்ஸ் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இறங்கல. ஸோ ஹைவேட்டட் ஸ்டாக்ஸ்ல ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஐசிஐசிஐ பேங்க் தான் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் இறங்கியிருக்க மாதிரி இருக்கு. பட் நீங்க சார்ட்ல போய் பார்த்தீங்கன்னா கூட அது ஒரு சப்போர்ட் ஜோன்ல தான் இப்போதைக்கு வந்து வித்ஸ்டாண்ட்ல இருக்கு. ஓகே, ஸோ பேங்க் நிஃப்டியோட அடுத்த டார்கெட் பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ சப்போர்ட்டை டச் பண்ணிட்டு மேலே வந்துருச்சு. ஆல்ரெடி இந்த சப்போர்ட் ஜோன் வந்து கிட்டத்தட்ட நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் நிஃப்டி பார்த்துடலாம், twenty four thousand five thirty ஃபோர்லேருந்து so நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பக்கம் மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த ஜோன் ஸோ இந்த ஜோன்ல தான் நம்ம மார்க்கெட் மேலே வருது. ஸோ க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனாலோ ஹையர் பிரேக் அவுட் பண்ணாலோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு அப்சைடு வந்து நாம வந்து எதிர்பார்க்கலாம் நாளைக்கு நிஃப்டியில். ஸோ நிஃப்டியில் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் சைடு பை மார்க்கெட் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதோட ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டென். ஓகேங்களா? ஸோ இதையும் பிரேக் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இருந்தாலுமே கூட இந்த கேப்ல ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பக்கம் ஸோ கேப்சர் நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நாளைக்கு நிஃப்டியில் வந்திருக்கு. அப்படி இல்லை கொஞ்சம் இறங்கி ஓப்பன் ஆனா கூட இந்த இந்த ரெண்டு லைனுமே டிரா பண்ணி வச்சுக்கோங்க. Twenty four thousand five thirty four, twenty four thousand five nought two. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பேரலல் சப்போர்ட் ஜோன் தான். ஸோ இங்க டச் பண்ணிட்டு கூட ரெக்கவரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நாளைக்கு ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று கேப் அப் விழுந்தா ஸோ நல்ல ஒரு ஹை போயிடும். இல்லை அப்படின்னா கூட இந்த இடம் வந்தா கூட மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கவரி எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ஸோ நாளைக்கு நிஃப்டினே இருக்கு, சென்செக்ஸ் ரெண்டு இதுலையுமே பார்த்தீங்கன்னா சேம் கண்டிஷன் தான். ஸோ சென்செக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த இடத்துல. Eighty thousand six ninety nine, eighty forty, four sixty one கிட்டத்தட்ட இங்கேருந்து நமக்கு வந்து ஒரு டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அடுத்த டார்கெட் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் eighty two thousand sixty nine. So ரெசிஸ்டன்ஸுங்கிறது இப்போதைக்கு வந்து எந்த இடத்துலையுமே பக்கத்தில் இல்லை. டெக்னிக்கல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கனால ஸோ ஒரு பை சைடு ஃபோக்கஸ் வந்து ஸோ நல்ல ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் ஸோ அந்த மாதிரி வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நாளைக்கு வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பேங்க் நிஃப்டி. ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இதுவுமே சப்போர்ட் ஜோன் தான். பட் பிரேக் அவுட் எடுத்தா, ஏன்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தூரம் இறங்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். பட் ஹையை பிரேக் அவுட் பண்ணா மட்டும் பை சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம், இல்லைன்னா செல் சைடு வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ பை சைடு டார்கெட் வந்து fifty six thousand two eighty four point five zero வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. பேங்க் எக்ஸ் அண்ட் பேங்க் நிஃப்டி ரெண்டுமே சேம் தான். ஸோ finnifty, ஸோ finnifty யை பொறுத்த வரைக்கும் மட்டும் செல் சைடு பிரேக் அவுட் தான், இன்னும் பை சைடு வந்து மூவ்மெண்ட் கொடுக்கல. ஸோ அதனால க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆனால் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா இன்னொரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ஃபின் நிஃப்டியில் வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து mid cap Nifty. So mid cap Nifty மறுபடியுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ ஆல்ரெடி இந்த சப்போர்ட் ஜோன் டபுள் பாட்டம் சப்போர்ட்டுங்கிறது நமக்கு எவ்வளோ தூரம் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு seven hundred, three hundred plus three hundred ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இன்னைக்கு கேப்சர் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதையும் பிரேக் அவுட் பண்ணா ஸோ அடுத்த நியர் டார்கெட் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ், இதையும் பிரேக் அவுட் பண்ணா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு ஹையை பிரேக் அவுட் பண்ணா ஸோ எல்லா ஸ்கிரிப்ட்லையுமே மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு பை எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ செல்லிங் சைடுங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ இருந்தாலுமே நிஃப்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வந்து ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க இந்த இடத்துல. ஸோ மறு கொஞ்சம் கீழே இறங்கி ஓப்பன் ஆனால் கூட ஸோ இந்த இடத்துலயே ஓப்பன் ஆனால் கூட ஸோ செல்லிங்குன்னு நம்ம போயிடக்கூடாது. மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கவரி எடுக்கிறதுக்கு தான் சான்சஸ் வந்து இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில். ஸோ க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஸோ மார்னிங்ல வந்து ஃபைவ் தௌசண்ட் நைன் நைன்டீனை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ பை எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொன்னேன். ஸோ ஆனால் பிரேக் அவுட் அது வந்து ரெசிஸ்டன்ஸாக வந்து ஒர்க் ஆயிடுச்சு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா five thousand nine forty three எடுத்துட்டு கீழே தான் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்த நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு டபிள்யூ பேட்டர்ன் மாதிரி கிரியேட் ஆக போகுது இந்த இடத்துல. So five thousand eight twenty three, இந்த ஃபைவ் தௌசண்ட் எயிட் டுவெண்ட்டி த்ரீக்கு கீழே கேண்டில்ஸ் க்ளோஸ் வச்சது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலாச்சும் க்ளோஸ் வைக்கணும். ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் வச்சது அப்படின்னா கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி டு எயிட்டி பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா இந்த டபிள்யூ பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னா இந்த ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி டூவை பிரேக் அவுட் பண்ணணும். இந்த ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி டூவை பிரேக் அவுட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் மேலே க்ளோஸ் வச்சா கூட அகைன் வந்து டார்கெட் வந்து ஒரு பை சைடு தான் மார்க்கெட் வந்து டர்ன் ஆயிடும். ஸோ இந்த இடத்துல தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ட்ரேட் பண்ணணும். ஸோ பை செல் ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபைவ் தௌசண்ட் எயிட் டுவெண்ட்டி த்ரீங்கிறது sell side break out point, five thousand eight fifty டூங்கிறது buy side break out point. So எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆனால் கூட ஸோ நமக்கு வந்து ஒரு செவன்டி டு எயிட்டி பாயிண்ட்ஸ் பக்கம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ஸோ ஈவினிங் டைம்ல வந்து க்ரூட் ஆயில வந்து இருக்கு. ஸோ உங்களுக்கு பேப்பர் ட்ரேட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து naturalgas. So natural கேஸை பொறுத்த வரைக்கும் two seventy three point three இந்த இடம் வந்தால் மட்டும்தான் செல்லிங் வந்து கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ நடுவில் நம்ம எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ரகிள் தான். அதனால டூ செவன்டி த்ரீ பாயிண்ட் வந்தால் ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு டவுன் சைடு வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். ஸோ மற்றபடி இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு லோல சப்போர்ட் எடுக்கலாமான்னா கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா இதை இந்த இடத்துலயே ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு மறுபடியும் பிரேக் அவுட் எடுத்துட்டு இறங்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால two seventy three point three வந்தால் மட்டும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பாயிண்ட்ஸ் பக்கம் ஸோ naturalgas வந்து செல் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ nse அண்ட் bse பொறுத்த வரைக்கும் ஸோ பை சைடு கன்ஃபர்மேஷன், அது மட்டும் இல்லாமல் ஒரு கேப் அப்ல ஓப்பன் ஆனால் ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு three hundred to four hundred points பக்கம் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பக்கம் நிஃப்டியில் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு four hundred to five hundred points பக்கம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நாளைக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரெடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.